Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான video quick short and sweet edit பண்ணிடலாமா? ஸோ வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்கோ கேட்குற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்கா உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட்டு நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற அந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அதை வந்து பண்ணிக்க டவு பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணி நம்ம பார்த்துடலாமா? அதுக்கு இந்த இடத்துல லிக்ஸ்னு ஒரு குரூப் இருப்பாருங்க, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் ஷோ பாருங்கள், அதை இங்கே கிளிக் பண்ணுங்க. கீழே V1 fonts இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க கீழே வந்து பண்ண ஃபோன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க டவுன்லோட் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட ஃபோன் நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைலுக்கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஜஸ்ட் அந்த ஃபானை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பண்ணாக்க இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ இம்போர்ட் போயிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணினாக்க இந்த இம்போர்ட்டை மட்டும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணது மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபான் வந்து பண்ண ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே செஞ்சுட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்கா லாஸ்ட்டு உங்களுக்கு வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம டெஸ்ட்டு வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கை வந்து பண்ணாக்க ஒரே சைஸில் நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோங்க. அப்போ தான் நம்ம போய் கட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அது எப்படி நம்ம பார்த்து வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ் இருக்கா அது கீழே போய்ட்டு இதில் ஃபோரஸ்ட் ஃபைலை வந்து பண்ண ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்கா நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம், இல்லை ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு உங்கள் பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக எந்த மாதிரி ஷோ வருமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே காலில் சூப்பர் பட்டன் இருக்கா அது கிளிக் போயிட்டு கீழே வந்து பண்ணாக்க கிரேட் ஃப்ரம் பேஜ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே சூப் பண்ணினாக்கா.
ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க 4:5 கன்வெர்ட் ஆயிரும். இதை வந்து பண்ண சேவ்ன்றதை கிளிக் பண்ணி இங்கே சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே 4:5 நீங்கள் மறக்காமல் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ கன்வெர்ட் போயிட்டு அப்படிங்க பேக் போயிட்டு நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்து பண்ணி மூவ் பண்ணிக்கோம். ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு கிரே கலர் இருக்கா? ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க பிக் எப்படி ஆட் பண்ண நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிரே கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார்டிங்கில் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட்டு நம்ம எடிட் பண்ண வேண்டிய அந்த ஃபர்ஸ்ட் 5 பிக் வந்து பண்ணாக்க ஏதோ ஒரு பிக்கை நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே கலப்பு சரி பாருங்கள், அது கிளிக் பண்ணையில போதும் கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் அந்த பிக் வந்து பண்ணாக்க செட் ஆயிரும். இதே சேம் மெத்தடில் அடுத்தடுத்து அந்த கிரேயில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது தான். ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அந்த கிரே கலரில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நம்ம பிக் ஆட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு கிரே கலர் இருக்கும் லென்த்தாக, ஜஸ்ட் அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ண அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இது முடிஞ்சா நெக்ஸ்ட்டு நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி அந்த ஃப்ரேம் வந்து பண்ணாக்க இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்க இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோ சரியில்லை நம்ம சேனல் வந்து பண்ண பொண்ணும் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. ஸோ அதில் எதாவது வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்து வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டா கான்டெக்ட் பண்ணிக்க, லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணி ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸும் குட்ட மீடியா குட்டி இது யூஸ் பண்ணிக்க இந்த ரெண்டு இமேஜும் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இமேஜை நம்ம வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த பிக்குக்கு நேரம் செல்லாம் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆள் போயிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எது வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணினாக்கா 4.23 செகண்ட் கிட்ட ஒரு புக் மாதிரி இருக்கும். அந்த புக் மார்க் கிட்ட வந்துட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை வந்து பண்ணாக்கா அது வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இதுக்கு ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த லேயரிங் கிளிக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ கரெக்டாக வந்து பண்ணாக்க இதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீஃபம் ஆப்ஷன் பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இதோட வேல்யூ வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லைட்டாக தான். ஓகே, முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ கரெக்டாக கொஞ்சம் ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல லென்த் ஒரு பிக் இருக்கா, அதுக்கு சென்டர் ஒரு புக் மார்க் கொடுத்துருப்பேன். கரெக்டாக 3.27 செகண்ட் வந்துட்டு இப்போ கீழே ப்ளஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் இமேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த பிக்கு கீழே கொண்டுட்டு நெக்ஸ்ட் வரைக்கும் இதை நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட் இருக்கா அது கீழே போயிட்டு லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அப்படிங்க பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபம், லாஸ்ட்டு கண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபம், லாஸ்ட் ஸ்டுடியோ வேல்யூ வந்து பண்ணாக்க லைட்டாக இதை ரொட்டேட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு பண்ணிக்க. நான் வந்து ஒரு 15 வச்சுக்கிறேன் மைனஸில். ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்தா ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து இப்போ உங்களுக்கு இப்படி தான் ஷோகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்தாலாமா ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் ஒரே ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் மிஸ் ஆயிருக்கும். ஸோ அதை நம்ம பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணினாக்க அந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் நீங்கள் ப்ளஸ் கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ பிக் ஆட் ஆயிடுச்சா? ஸோ இப்போ இதில் மிஸ் ஆன எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ண ஆட் எஃபெக்ட் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மூவ் அட்ரஸ் இருக்கா, அதையும் கிளிக் பண்ணுங்க. இதில் லாஸ்ட் வந்து பண்ணாக்க ஸ்வின்னு இருக்கும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் போயிட்டு சாண்டஸ்க்கு இந்த கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரீக்வன்சி இருக்கா, இது வந்து பண்ணிக்க 0 வச்சு விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சா? ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கை ஜஸ்ட்டு காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல கேப் கேப்பாக இருக்க இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் எப்படி சேஞ்ச் பண்ண பார்த்தலாம். ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்கோம், மேலே ஆட் ஆயிரும். இது அப்படின்னு சரி லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லிஸ்ட் குரூப் கீழே கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்க நீங்கள் செக் பண்ணோம். இதை பார்த்தாலே இருக்குது, கம்மியாக தான் இருக்குது, எசைன் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த ஸ்பீட் ஐக்கன் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டாருங்க கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எடிட் பண்ணி இன்னொரு 4:5க்கு செலக்ட் போயிட்டு மேல் ப்ளஸையும் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக இந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் ஜஸ்ட் அந்த லேயர் நீங்கள் ஆட் போயிட்டு எக்ஸ்ட்ரா கம்மியாச்சுன்னா ஸ்பீட் ஐக்கன் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் பிக்கை மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணிக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எது டவுட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.